கொழும்புக்கு போற பிளேன் எந்த பிளாட்ஃபாரத்துல நிக்கும்னாரு. அவன் சொன்னா எல்லாம் ஒரே பிளாட்ஃபாரத்துல தான் நிக்கும், கொழம்புன்னு போட்டிருப்பான் பார்த்து ஏறியான்னாரு. அவருக்கு அதுக்கு மேல கான்சென்ட்ரேஷன் கிடையாது. என்னுடைய தம்பி மியூசிக் டைரக்டர் விஸ்வநாதன் இருக்கிறான். அவனுக்கு கொஞ்சம் மியூசிக்ல, லைட் மியூசிக்ல is international. ரெண்டு பேரும் ஃப்ளை பண்ணி ஒரு பிளேன்ல போனோம். டாய்லெட்னு போட்டிருந்தான். அதில் ஐ கொஞ்சம் அழிஞ்சிருந்தது. இவன் கேட்டா அண்ணன் டூலெட்னு போட்டிருக்கானே, வாடகைக்கு விடுவான். நான் அவன் வாடகைக்கு விடுவான் கேட்டு பாடுறா போய். அவனுக்கு ஒன்றும் தெரியாது. போயிட்டே இருக்கிறோம். டெல்லியில இருந்து ஆப்கானிஸ்தான் காபூல். எங்க நான் போறோம்னா ஆப்கானிஸ்தான் அப்படின்னு. நானு அப்படின்னா அப்படின்னா என்னடா இது, ஆப்கானிஸ்தான் ஒரு ஊரு நாடு, விஸ்வநாதன் அப்படின்னா அதான்டா அது. அது சரி என்ன ஆப்கானிஸ்தான்ல எங்க என்ன போறோம்?